பேசாம ஐபிஎஸ்ஆவே இருந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம். பாரதிய ஜனதா வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவர். அதுக்கு படிப்பறிவும் இருக்காது, படிச்சதனுடைய அருமையும் தெரியாது, படிச்சபடி பேசவும் தெரியாது. கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு? இது ஒரு பெரிய கேள்வி. அரசியல் ஆர்வம் இல்லாதவர்கள் கூட பாரதிய ஜனதா அதிமுகவை விழுங்க நினைக்கிறது, அதற்கு அவர்கள் மிரட்டி பார்க்கின்றார்கள்.
ஆனா bjp நினைச்சது கொஞ்சம் சாத்தியம் மாதிரி தானே பார்க்க முடியுது. அதிமுக நினைச்சபடி ஒன்னா இல்ல மூணா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு
சரி, அவங்கெல்லாம் பிரிஞ்சு போனதுனால நீங்க பலமா இருந்த 40க்கு 40 ஜெயிச்சிங்களா?
சொல்றாங்க.
அப்ப இல்லாட்டி வெளிப்படையா ஆமாம் நாங்கள் பாஜகவின் அடிவருடிகள் தான் என்று நெஞ்சார சொல்லுங்களேன். அதனாலதானே நீங்க அண்ணாமலையோட சேர்ந்து அடிச்சு ஆடியா பாத்துக்கலாம் அப்படின்னு உங்களை இயக்குவது யார்? பச்சையங்களை கையெழுத்து போட்டார் கடவுளை உங்களுக்கு வந்து சல்யூட் அடிக்கணும்னு அர்த்தமா? அது என்ன கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் ஏகப்பட்ட பதவியை அள்ளி கொடுக்குறீங்களே? அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில் அங்க வந்து ஏதாவது டியூஷன் எடுத்துட்டு போனாரா? தமிழ்நாட்டில் காவி கொடிதான் இனிமேல் கோட்டையில் பறக்கும். ராஜினாமா பண்ணிட்டு தனித்தனியா கூட்டணி இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே அனுப்பிச்சு விட்டு தன்னந்தனியாக நின்று பாருங்கள். மீண்டும் பேக் டு பெவிலியன் 5% பாஜகவை வந்து நின்றோம்.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக வழக்கறிஞர் அரசியல் விமர்சகர் திரு Agneeswaran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், அதிமுக பாஜக தொடர்பான வார்த்தை போர் அப்படிங்கிறது பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு.
வணக்கம்.
உழைத்து பதவி வாங்கியவர் அல்ல அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை Edappadi அவர்கள் பேசினதும், Edappadi அதுக்கு கவுண்டர் பாயிண்டாக கொடுக்குறேன்னு சொல்லி Edappadi அவர்களை தகாத வார்த்தைகளாக பேசணும் அண்ணாமலை அவர்கள் பேசினதும் சொல்லி இப்போ பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. குறிப்பிட்ட அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தகைய வார்த்தையை யூஸ் பண்ணி இப்போ பேசுறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஏன் இவ்வளோ எக்ஸ்டெண்ட் ஒரு போராட்டம் நினைக்கிறீங்க?
அரசியலில் ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு மனிதரை ஒரு மாநிலத்தினுடைய கட்சி தலைவரா நியமிச்சதுக்கு இதைவிட சான்று வேற எதுவும் தேவையில்லை அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். பெரும்பாலும் அதிகாரிகளை நான் மதிக்கின்றவன். அதை காட்டிலும் இந்த இந்திய ஆட்சி பணியில் இருந்தவர்களை நான் அதிகம் மதிக்கின்றவன். ஆனால் ஒரு 10 வருஷம் பணியில் இருந்தவர் அவர் எதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார்? யார் அவரை ராஜினாமா செய்ய சொன்னது? ஆகவே இவர் வந்து திடீரென்று ஒரு 30 வருஷம் 40 வருஷம் உழைச்சவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த கட்சியில அவ்வளவு பெரிய பதவிக்கு வரல. நான் இன்னும் இந்த பேரலையில எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அது என்ன கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் ஏகப்பட்ட பதவியை அள்ளி கொடுக்குறீங்களே, அது அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில் அங்க வந்து ஏதாவது டியூஷன் எடுத்துட்டு போனாரா? ஏன் மற்ற மண்டலத்துல இருக்கிறவங்க எல்லாம் அரசியல்ல ஈடுபடலையா? ஏன் அவர்களுக்கே மாநில ஆளுநர் பதவி, அவர்களுக்கே மத்திய மாநில பதவி, நான் என்ன மற்றவங்களுக்கு எல்லாம் இல்லையா? சட்டமன்ற நாடாளுமன்ற பதவிகள் ஐயா அவங்களுக்கே கொடுக்குறாங்க. ஆகவே ஒரு குறிப்பிட்ட வளையத்தை அவர்கள் திட்டமிட்டு உருவாக்கி எங்களை தவிர இங்கு யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிற இந்த அரசியல் மமதை ஆணவ போக்குத்தான் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் பேச வைக்கிறது சார்.
இல்ல, பொன்னாருக்கும் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க, கவர்னர் பதவியில இருந்திருக்காங்க தமிழிசை அவர்களெல்லாம், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அவங்க ஜெயிச்சுல வந்தாங்க.
ம்
பொன்னார் ஜெயிச்சுல வந்தாரு, மாநில தலைவரா இருந்தாரு.
ம் ம்
என்றைக்காவது இப்படி வார்த்தைகளை பேசியிருக்கிறாரா? மரியாதைக்குரிய 2 மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் மருத்துவ பட்டத்துக்கு அந்த வாய்ப்பினை பெற்றவர்.
ம்
அந்த நன்றி உணர்வோடு இன்றைக்கு இருக்கிறார் இல்லையா? ஆகவே நீங்கள் யாரால் இங்கு வந்தீர்கள்?
ம்
திரு எல் முருகன் மரியாதைக்குரிய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்தார் சார். எப்போதும் இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் அவர் பேசியதே கிடையாது. காரணம், 1வது முடிச்சு, 5வது முடிச்சு, 10வதுல பொது தேர்வு பாஸ் பண்ணி, 12வது முடிச்சு, அப்புறம் வந்து ஒரு கல்லூரியில உயர்ந்து நுழைவுத் தேர்வு எழுதி, அதற்கு பிறகு நாம வந்து ஒரு MBAவோ MTechஓ படிச்சுட்டு வந்தால் அவர்களுடைய கல்வியின் அருமை தெரியும். திடீர்னு ஒருத்தரை கொண்டு வந்து, ஏப்பா நீ எதுவுமே படிக்க வேணாம், உனக்கு 21 வயசாச்சா, இந்த புடி MA degree அப்படின்னு கொடுத்தா என்ன ஆகும்? அதுக்கு படிப்பறிவு இருக்காது, படிச்சதனுடைய அருமையும் தெரியாது, படித்தபடி பேசவும் தெரியாது. ஆகவே அப்படித்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் அப்படிதான் இருக்கிறார். இது வந்து ஒரு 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 பண்பான விஷயமே தெரியாது. ஒரு அருவருக்கத்தக்க ஒரு மதச்சார்பு என்று இதெல்லாம் தாண்டி உங்க கட்சி கொள்கையை பத்தி பேசினா பரவாயில்ல. கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு? இது ஒரு பெரிய கேள்வி. அதை ஏங்க நீங்க காவல்துறை அதிகாரி தானே, உங்களுக்கு தெரியாதா?
ம்
கடந்த கால நீங்க வந்ததே உங்களுக்கு அரசியல் ஆயுள் 3 ஆண்டு காலம்தான். திரு edappadi palanisamy அவர்களுக்கு 50 ஆண்டு கால ஆயுள், அரசியல் ஆயுள் சொல்றேன்.
ம் ம்
அப்ப 1974 இருந்து ஒருவர் ஒரே கட்சியிலிருந்து கிளைக்கழக செயலாளர் இருந்து பொதுச் செயலாளர் வரைக்கும் வந்திருக்கிறார் என்றால் அவரை பார்த்து நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்னது? நான் பச்சையங்களை கையெழுத்து போட்டேன், பச்சையங்களை கையெழுத்து போட்டால் கடவுளை உங்களுக்கு வந்து சல்யூட் அடிக்கணும்னு அர்த்தமா? என்ன பொருள் அதற்கு? நீங்கள் பச்சையங்களை தான் கையெழுத்து போட்டீங்க. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். நீங்கள் தலைவராக வருவதற்கு முன்னாடி அவர் முதலமைச்சராக இருந்தார். அப்ப யாரு வந்து அதிகமானவர்? இங்கு நீயா நானா என்பது முக்கியம் இல்லை.
ம்
நீங்க இந்த தமிழக மண்ணிற்கு, தமிழ்நாட்டிற்கு அவதூறு அரசியல் லிஸ்ட் கொடுக்கிறது.
ம்
இதை தவிர உங்களால் இந்த மக்களுக்கென்று ஒரு துரும்பை கிள்ளி போட்டிருப்பீங்களா?
ரைட்.
பேரிடர் என்று அறிவிக்கவே முடியாது என்று சொன்னாங்க மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன்.
ம்
நீங்க அதற்காக உண்ணாவிரதம் இருந்தீங்களா? முத வருஷம் தண்ணி சென்னையில தண்ணி மழை பெஞ்சு நிறைய தண்ணி வந்ததுனால போட்ல போனீங்க. என் வீடெல்லாம் தண்ணி, நாங்க சொந்த ஊருக்கு போயிட்டோம்.
ம்
அந்த நேரத்துல ஒரு போட்டு விட்டு வந்தீங்கன்னா எங்களை காப்பாத்திருப்பீங்களே வட சென்னையில, ஏன் நீங்க காப்பாத்தல? ஆகவே வெறும் வாய் சவடால் மட்டுமே வாழ்க்கையின் உச்சத்துக்கு போயிடலாம் என்று இன்றைக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை நினைக்கிறார். அவரெல்லாம் வந்து பெரும்பாலும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கேம்பிரிட்ஜில் படித்தவர் இல்லை, ஜெயலலிதா அம்மா வந்து ஆக்ஸ்போர்ட்ல படிச்சவங்க இல்லை, அவங்கெல்லாம் ஒரு டிகிரி கூட வாங்கல.
ம்
ஆனால் இவர் ஐபிஎஸ் படித்தவர். ஆனால் லண்டன்ல போய் நான் அரசியல்ல கத்துக்கிற போறேன்றாரு. கத்துக்கிட்டல்லவா நீங்கள் மாநில பொறுப்பை நீங்க ஏத்துக்கிருக்கணும்.
ம் ம்
மாநில பொறுப்பை ஏத்துக்கிட்டு அதெல்லாம் எந்த இது சாதனையும் பண்ணாம இன்னைக்கு நான் லண்டனுக்கு உயர்கல்விக்கு போறேன் அப்படின்னு சொன்னா யாரை ஏமாற்றுவதற்கு நீங்கள் போடுகின்ற இந்த நாடகம்?
ஓகே, ரைட். இப்போ தேர்தல் சமயத்தில் வந்து அதிமுக வந்து அழிஞ்சிடணும் அப்படின்னு சொல்றதும், இப்போ வந்துட்டு 2026 தேர்தல் வந்து அதிமுக 4வது இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் தொடர்ந்து அதிமுக டார்கெட் பண்ணணும்? ஏன்னா கூட்டணி கட்சிக்குள்ள தான் இருந்திருக்காங்க. கூட்டணி விட்டு வெளியே போனன்ற ஒரே காரணத்துக்காக தான் அப்படி பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், அப்படி கிடையாது சார். அதாவது ஒரு கட்சியை உங்களால் உருவாக்க முடியாது.
ம்
பாரதிய ஜனதா கட்சியை நீங்க உருவாக்குனீங்களா? அல்லது திரு நரேந்திர modi உருவாக்குனாரா? யார் உருவாக்குனது? இந்திய நாட்டினுடைய பொன்னான பிரதமர்களில் ஒருவர் அடல் பிகாரி வாஜ்பாயும் லால் கிருஷ்ண அத்வானியும் தான் இந்த கட்சியை உருவாக்குனாங்க. நீங்கெல்லாம் அந்த கட்சியை பேரை சொல்லி குளிர் காஞ்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு அதை வச்சு அதிகாரத்தை சுவைத்து கொண்டு இருக்கிறீங்க.
ம்
ஆனா நீங்க வந்து அந்த கட்சியை சார், இன்னைக்கு சொல்றேன் சார், இந்த சண்டை சச்சரவுகள் வராம இருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து நிதிஷ்குமாரை போல, ஆந்திராவில் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு அவர்களை போல இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் அந்த ஸ்தானத்தில் இருந்திருக்க வேண்டும்.
ம் ம்
ஆனால் அதிமுக பாரதிய ஜனதா உறவு கெட்டு போனதற்கு பல பேர் காரணம். அதற்கு பாஜகவினுடைய மாநில தலைமை நிறைய காரணம்.
ம்
ஆகவே வார்த்தைகள் வந்து சார் நீங்க எது எங்களுக்கு செய்ய வேணாம், ஆனா பேசுற வார்த்தைகளை நிறுத்து பயன்படுத்துங்கள். அரசியல் நாகரிகத்தை தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் கற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, அதை இன்று வரை பின்பற்றி கொண்டு வருகிறது.
ம்
அதிகமான வார்த்தைகளை அதிகம் பேசுகிறவர்கள் செயலுக்கு போகவே மாட்டாங்க, விரும்பவே மாட்டாங்க. ஆக அதிக பேச்சு ஆபத்தை தருகிறது, தரும், விரைவில் அது தரும். அவ்வளவுதான் நான் பார்க்கிறேன்.
எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்றவர்களாக இருக்கும்போது இந்த கட்சி எப்படி இருக்கு, இப்ப இருக்கிற கட்சி வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து குற்றம் சாட்டுறாரு. அதை எப்படி பாக்குறது? ஏன்னா இன்னொரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறது என்னன்னா, bjp ஒரு கூட்டணி வச்சனால்தான் அதிமுக இந்த நிலைமையில இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு வெளியே இருக்கு. ஆனா அண்ணாமலையே வந்து இப்போ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, Edappadi தலைமை கீழே அதிமுக சரியில்லை, அது அவங்கெல்லாம் இருந்தபோது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி அதை கம்பேர் பண்றது எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன கேட்குறேன், உன் வீட்டில் மட்டன் பிரியாணி சமைச்சுக்கோ, சிக்கன் பிரியாணி சமைச்சுக்கோ, இல்லை தண்ணி சோறை கூட சாப்பிட்டுக்கோ, பக்கத்து வீட்டில் ஏன் வந்து மீன் குழம்பு வைக்கிறாங்கன்றது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
இல்ல ஒரு சக அரசியல் கட்சி தலைவரா பேசுறது
சார் நீங்க தேசிய கட்சி சார், காங்கிரஸை பத்தி இப்படி பேசுறீங்களா? பகுஜன் சமாஜ் கட்சியை பத்தி இப்படி பேச முடியுமா? ஏன் அதிமுக பத்தி பேசுறீங்க? உங்களுடைய நோக்கம் என்னன்னா, அதிமுக தான் இன்றைக்கு கிளைக்கழகத்திலிருந்து மாநில கட்சி வரை அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கி ஒரு 31 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டுருச்சு. அதை திரும்ப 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 குறை சொன்னால் நம்ம அந்த இடத்துக்கு வந்துருவோமோ? ஒரு நப்பாசை, ஒரு தப்பு கணக்கு, ஒரு மாய வலையை விரிக்கின்றார்கள்.
ம்
நீங்கள்ல திரு modi அவர்கள் வந்தா கூட அதிமுகவை அழிக்க முடியாது. நீங்கள் அதிமுகவின் தலைவர்களை நீங்க ரெட்ட வேஷம் போடுறீங்கன்றது எத்தனை விஷயத்துல திரும்ப திரும்ப சொல்றதுன்னு தெரியல.
ம் ம்
நீங்கள் புகழாரம் சூட்டுகிறீர்கள், செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு புகழாரம் சூட்டுகிறீர்கள். ஆனால் அவர்களே 91, 96 தண்டிக்கப்பட்டவர்கள் என்று மாநில தலைமை சொல்லுகிறது. மாநில தலைமை சொல்லுவதை மத்திய தலைமை கண்டிக்கவே இல்லை.
ம் ம்
ரெண்டு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெயரை வைத்தீர்கள். எதற்காக? அக்கறை இல்லை. வளைய விரிச்சு ஆட்களை புறங்கிட்டு திசை திருப்ப போட்ட நாடகத்தில் அதுவும் ஒன்று.
ம் ம்
ஆகவே அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சார், ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அப்பல்லோ மருத்துவமனையில 75 நாள்கள் மேல இருந்தாங்கல்ல, ஒரு நாள் கூட இந்திய நாட்டினுடைய பிரதமர் வந்து பார்க்கவே இல்லையே.
ம்
அந்த கட்சியை பத்தி ஏப்பா இவ்வளவு விமர்சிக்கிறீங்க? அது ஒரு மாநில கட்சி, நீங்க ஒரு தேசிய கட்சி.
ம்
56 இன்ச்சு மார்பு கொண்ட நீங்கள், உத்தரப்பிரதேசத்துல ராமர் சிலையை கொண்டு வந்த நீங்கள், அங்கேயே 45 நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ராமரே உங்களை வந்து பச்சை கொடி காட்டல, சிவப்பு கொடியை காட்டிட்டாரு.
ம் ம்
ஆதித்யநாத் அடுத்த பிரதமர் கனவில் இருக்கிறார். ஆக பாஜகவினுடைய தலைமைகள் எல்லாம் டெல்லியை நோக்கி போய் கொண்டிருக்கிற நேரத்தில் மாநில கட்சியினுடைய செல்வாக்கை சரிச்சிட்டு அந்த அதிமுக பத்தி நம்ம அதிகம் பேசுனா நம்ம வந்து பெரிய அரசியல் ஞானி ஆயிரலாம், நம்ம வந்து ஒரு பெரிய இதாயிரலாம் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க.
ம்
அப்படி பார்த்தாலும் கூட இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் அப்படி பேசவே இல்லையே. ஏன் காரணம்? என்ன காரணம்?
ம் ம்
உங்களுக்கு இந்த துணிச்சலை யார் கொடுக்கிறது?
ரைட்.
அரசியல் போதாமையாக ஒன்று இருக்கணும் சார், இல்லையா? அடிச்சு ஆடியா பாத்துக்கலாம் அப்படின்னு உங்களை இயக்குவது யார்?
ம்
அதனால அதிகம் பேசுவதனால் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடாது சார். நிறைய செயல்பாடுகள்.
ம்
கலைஞர் அவர்கள் 25% 31% முதல்ல மாத்துறாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்பாசங்கர் கமிஷன் மூலம் அதை 51% மாத்துறாரு. ஏற்கனவே இருந்த 19% 18+1 சேர்த்து 69% இடஒதுக்கீடா சட்ட பாதுகாப்பு கொடுத்தாங்க ஜெயலலிதா அம்மா. 7.5% திரு edappadi palanisamy அவர்கள் கொடுத்தார். காலை சிற்றுண்டியை திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கின்றார். ஆகவே எல்லா கட்டுமான பதவிகளும் பொறியியல் பட்டதாரிகள் அதிகம் வர வேண்டும் என்று சொல்லி நீங்க அமெரிக்கா புருக்லின் மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் அடிப்படை கட்டமைப்பையும் பொருளாதார அறிஞர்களை உருவாக்கி விட்டு போனார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ம்
அப்போ இந்தியாவிலே அதிக உயர்கல்வி படித்தது கற்றது தமிழ்நாடு. 2019 100க்கு 51 பேர் உயர்கல்விக்கு போறாங்க.
ம்
குஜராத்ல 100க்கு 21 பேர் தான் போறாங்க. ஆகவே இங்க திராவிட கட்சியில் அவருடைய வளர்ச்சி அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல. அதனாலதான் செயல்படுத்த தெரியாதவர்கள் இது மாதிரியான அவதூறு பிரச்சாரங்களை, நான் திமுக லிஸ்ட் 1 லிஸ்ட் 2, அதிமுக நான் வந்து ஊழல் கட்சி அப்படின்னா அந்த கட்சியோட ஏன் கூட்டணி வச்சீங்க?
ம் ஓகே. ம் ம் ஓகே.
நீங்க இப்பதான் புத்தர் அரசியல புத்தரா மாறிட்டீங்களா? இப்பதான் உங்களுக்கு இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து பேசுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்களா? ஆகவே ஒரு மனிதருக்கு பதட்டம் இருக்கக்கூடாது.
ம்
எப்பொழுது பார்த்தாலும் பதட்டம். அவர் வந்து நீ அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறீங்க, கூவத்தூர்ல இருந்து வந்தாருன்றீங்க. நீங்க எங்கிருந்து வந்தீங்க?
ம் ம்
ஏன் ராஜினாமா பண்ணுனீங்க?
ரைட்.
எத்தனை இடத்தில் நீங்கள் குனிந்து வளைந்து கும்பிடு போடுகிறீர்கள்? எதற்காக? என்ன காரணம்?
ரைட்.
சரி, 2024 நாங்கள் 25 நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா வெற்றி பெறும் சொன்னவரே வெற்றி பெறலையே.
ம் ம்
2026 156 சட்டமன்ற உறுப்பினர், இந்த எந்த நியூமராலஜி இதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியல. 156 இடத்தில் வெற்றி பெற்று பாரதிய ஜனதா தனித்து ஆட்சி அமைக்கும். ஒருவேளை லட்சத்தீவு அந்தமான்ல இந்த மாதிரி புதுசா உருவாக்குறாங்களா இல்லைன்னு தெரியல, தமிழ்நாட்டில் அது சாத்தியப்படாது. ஆகவே வெறுமனே இந்த வெற்று கூச்சல், வெறும் பேச்சு, இவைகளெல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இங்கு ஆன்மீகமும் இருக்கிறது.
ம்
இந்தியாவிலே அதிக ஆலயங்கள் இருக்கிற நாடு தமிழ்நாடு. அதே நேரத்தில் இந்தியாவிலேயே பகுத்து பார்க்கிற உணர்வு, பகுத்தறிவாளர்கள் இருக்கிற நாடும் தமிழ்நாடு என்பதை உலகத்திற்கு அறிவுறுத்திய தலைவர்கள் வாழ்ந்த நாடு.
ம்
இது போன்றவர்கள் எல்லாம் பேசாம ஐபிஎஸ்ஆவே இருந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டு போயிருந்திருக்கலாம்.
ரைட்
பாரதிய ஜனதா வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் தான்.
ரைட். இப்போ நீங்க முன்னாடி சொன்னீங்க நிதிஷ்குமார் லெவல்ல இருக்க வேண்டியவர் Edappadi அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்போ இவர் அண்ணாமலை மேடையில பேசும்போது இங்க மேடையில இருக்கிறவங்களே அதிமுக கூட்டணியை வச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இவர் தான் கடுமையாகவும் தாக்குறாரு. அப்படி இருக்கும்போது தலைமைக்கு மட்டும் தான் போட்டியே, கீழே அடிமட்ட தொண்டர்கள், கீழ்மட்ட தலைவர்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத தான் ஃபீல் பண்றாங்களா? அந்த மனநிலைமை தான் அவர் வெளிப்படுத்துறாரு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
ம்
அப்படி தேர்தல் அப்படிங்கிறது ஒரு கூட்டணி, ஒரு தொகுதி பங்கீடு. நீங்கள் எந்த இடத்துல பலமா இருக்கிறீங்க, நாங்க எந்த இடத்துல பலமா இருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் எந்த இடத்துல பலவீனமா இருக்கோமோ அதுக்குற ஓட் ஷேரிங் தான், கெப்பாசிட்டி தான் தேர்தல் கூட்டணி.
ம்
அப்போ இந்த கட்சியை சார், அவங்க பாரதிய ஜனதாவினுடைய இந்த பேரலையில நம்மை விட, அரசியல் கட்சிகளை விட பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள், அரசியல் ஆர்வம் இல்லாதவர்கள் கூட பாரதிய ஜனதா அதிமுகவை விழுங்க நினைக்கிறது, அதற்கு அவர்கள் மிரட்டி பார்க்கின்றார்கள்.
ம்
எல்லாத்துக்குமே தெரியுது சார்.
ம்
அவங்க கொள்கையை சொல்லி செயல்பட்டு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்துல போய் சுத்தி பார்த்து கட்சியை வளர்க்குறது மாதிரி எல்லாம் தெரியல.
ம்.
ஏதோ கட்சி நிதி இருக்கு.
ஆனா bjp நினைச்சது கொஞ்சம் சாத்தியமா மாதிரி தானே பார்க்க முடியுது. அதிமுக நினைச்சபடி ஒன்னா இல்ல மூணா பிரிஞ்சிருக்கு அப்படின்னும் போது அது அவங்களுக்கான வெற்றியா தானே இருக்க முடியும்.
என்ன ஒன்னா இல்ல மூணாவதா பிரிஞ்சிருக்குன்றது யார் சொல்றது?
ops வந்து பிரிச்சு கூட்டணிக்குள்ள கூப்பிட்டுட்டாங்க, சசிகலா, டிடிவி தினகரன் அவர்கள் அப்படின்னு சொல்லி.
அவங்க சரி, அவங்கெல்லாம் பிரிஞ்சு போனதுனால
அதனாலதான் அதிமுக பலவீனமா இருக்கு. இப்போ ஒன்று கூடல் கூட பேச்சுவார்த்தை இருக்கிறதா சொல்றாங்க.
சரி, நீங்க பலமா இருந்த 40க்கு 40 ஜெயிச்சிங்களா? இல்ல ops தனியா போய் நின்று ராமநாதபுரத்துல பலாப்பழ சின்னத்துல நின்று ஜெயிச்சு மத்திய இணை அமைச்சர் ஆயிட்டாரா அல்லது மத்திய அமைச்சர் ஆயிட்டாரா? ஏன் 25 பேர் ஜெயிப்போம் நீங்களே சொன்னவர் முதல்ல ஈரோடு இதுல கோயம்புத்தூர்ல ஜெயிச்சாரா?
சார், நீங்க எப்பயுமே இன்னொருத்தரை குறை சொல்லுகிற நீங்கள் உங்களுக்கு அந்த குறை சொல்லுகிற தகுதி இருக்கான்னு பாத்துக்கோங்க சார். ஆக அதிமுக மூணா கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியே அதிமுகவை பலவீனப்படுத்த நினைக்கிறார்கள். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் செல்வி ஜெயலலிதா அம்மாவுக்கும் அதிமுகவுக்கும் செய்யக்கூடிய துரோகிகள் கட்டமைச்சு விடக்கூடிய பாயிண்ட் தான் இந்த வேலைகள் எல்லாம். இவங்க எல்லாம் போனாங்க, கரெக்ட். அதிமுக இன்னைக்கு 21% வாக்குகள் வாங்கியிருக்குதே, எப்படி இப்படி வச்சுக்கலாமா?
ம் ம் ஓகே.
சசிகலா அம்மாவும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் போனதனாலதான் ஒற்றை தலைமையில அதிமுக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு ஏத்துக்கிருச்சு.
ம்
அப்ப இவங்கெல்லாம் உள்ளுக்கு இருந்து பாஜகவை வளர்க்கறதுக்காக இவங்க போட்ட நாடகம் இன்னைக்கு வெளியே போனதுக்கு பிறகு அதிமுக ஒற்றை கொடமையின் கீழ் வந்துருச்சு அப்படின்னு ஏத்துக்கிறீங்களா? நிரூபணம் செய்யப்பட்டு விட்டது. அதுக்கு அதான அர்த்தம்.
ம் ம்
சோ இங்க பொறுத்தளவுல இவர்கள் யாருமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது. ஆனால் அந்த கட்சியில் தொடர்ந்து பயணித்தவர்கள் இன்றைக்கு அதிகார போட்டிக்காக ஆசைப்படுகிறார்கள்.
ம்
ஆனா அதிமுக கட்சி இவங்களால இல்ல, ரெட்டை இலை சின்னம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, இந்த முப்போன பரிமாணம் தான் அதிமுகவை இயக்குகிறது. அதிலே இவர்கள் ஒரு அங்கம், அவ்வளவுதான்.
ம்
இவங்கெல்லாம் வெளியில போயிட்டாங்க, சரி தன் செல்வாக்க வச்சு ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கலாமே.
ம்
அப்ப இல்லாட்டி வெளிப்படையா ஆமாம் நாங்கள் பாஜகவின் அடிவருடிகள் தான் என்று நெஞ்சார சொல்லுங்களேன். அதனாலதானே நீங்க அண்ணாமலையோட சேர்ந்து ரெட்டலையை வீழ்த்தணும்னு நினைச்சீங்க.
ம்
ஆகவே நீங்கள் எல்லாம் காலத்துக்கு ஏற்றது போல அரசியல் பச்சோந்திகளாக வாழக்கூடியவர்கள் இந்திய நாட்டில் அதிகம். அதனால இதை பத்தி நீங்க பெருசா எடுத்துக்கிற வேணாம். 1000 முறை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அதிமுகவை அழிப்பதற்கு யார் திட்டமிட்டாலும் அந்த திட்டமிடுபவர்கள் தான் அழிந்து போவார்கள்.
ம்
ஏன் தெரியுமா? இந்த அதிமுக கட்சி எங்கேயும் லோன் வாங்கி எல்லாம் கட்சி ஆரம்பிக்கல. புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சொத்து, ஜானகி அம்மாவினுடைய சொத்து. ஆகையினால அந்த சொத்தை தின்னுவதற்கு நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் அழிப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை, யாரா இருந்தாலும் சரி.
ம் ரைட். அதை தான் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஜெயலலிதா அம்மா மறைஞ்ச பின்னாடி அதுல இருந்து வந்த எந்த தேர்தலையுமே அதிமுக வந்து பெரிய லீட் கொடுக்கல, அதுக்கு bjp யோட கூட்டணி அமைச்சது மிகப்பெரிய காரணமா இருக்கு, அதுல வந்து Edappadi கோட்டை விட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
சார், நீங்க 2014 282 நாடாளுமன்ற உறுப்பினர், 2019 303 நாடாளுமன்ற உறுப்பினர், தேசிய ஜனநாயக கூட்டணி. நீங்க 2024 240 வந்துட்டீங்க.
ம்.
பாஜக கோட்டை விட்டுருச்சு. நரேந்திர மோடியை வந்து மாநில முதலமைச்சராகவே போட்டுருங்களேன், ஏத்துக்கிறீங்களா?
ம்.
மனசாட்சி இருக்கா? அப்ப நீங்க வந்து நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் எல்கே அத்வானிக்கும் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கும் தான் நீங்க துரோகம் பண்றீங்க.
ம்.
ராஜினாமா செஞ்சுட்டு போங்க. என்னை இந்தியர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் பட்டேல் சிலைக்கு 1400 கோடி சிலை வைத்தேன், ராமருக்கு பாத பூஜை பண்ணினேன், எடுபடவில்லை, பன்னாட்டு விமானங்கள் எல்லாம் அங்கு வருவதற்கு ஏற்பாடு செய்தேன்.
ம்.
ஒருவேளை என்னை ராமரே ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்திய மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? நான் கண்ணீர் மல்க இந்த பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லி ராஜினாமா பண்ண சொல்லுங்க.
ம்.
வெற்றி தோல்வி எல்லாம் சகஜம். ஆனால் தொடர் வெற்றி தொடர் தோல்வி என்பதை அந்த 4 பேர் ஜெயிச்சாங்கல்ல சார். அதிமுக கூட்டணியில நின்று 2021ல 4 பேர் ஜெயிச்சாங்கல்ல.
ம். 4 எம்எல்ஏக்கள்.
இந்த பேரலை வாயிலாக எனக்கு அரசியல் ஆதாயம், நான் அரசியல் கட்சியை வந்து விமர்சிப்பவன், ஆனால் அரசியல் கட்சிகளோடு சேர்ந்து ஒட்டுண்ணியாக ஒட்டி பிழைக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு கிடையாது. அந்த 4 பேரையும் ராஜினாமா செய்ய சொல்லிட்டு பாரதிய ஜனதா வளர்ந்துருச்சு, தமிழ்நாட்டில் காவி கொடிதான் இனிமேல் கோட்டையில் பறக்கும், ராஜினாமா பண்ணிட்டு தனித்தனியா கூட்டணி இல்லாம ops வெளியேற்றி விட்டுட்டு, திரு டிடிவி தினகரனையும் வெளியே அனுப்பிச்சு விட்டுட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே அனுப்பிச்சு விட்டு தன்னந்தனியாக நின்று பாருங்கள்.
ம். ம். ம்.
மீண்டும் பேக் டு பெவிலியன் 5% பாஜகவை வந்து நின்றோம்.
ரைட். இப்போ கேபி முனுசாமி அவர்கள் காலைல வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லும்போது அண்ணாமலை வந்து பயத்துல இருக்காரு, பயத்துல வந்து தன்னை பதவி விட்டு தூக்கிடுவாங்களா அப்படின்ற பயத்துல வந்து இப்ப இருக்கும்போதே பேசிக்கலாம்னு சொல்லி தான் இப்படி பதற்றமான சூழல்ல பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரி வார்த்தையான பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. என்ன பயம் நினைக்கிறீங்க அண்ணாமலைக்கு?
அது என்ன பயம் அப்படின்னு தெரியாது. ஆனா அவருடைய பேச்சுக்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாயை கூட பெற்று தரவில்லை.
ம். ம்.
எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. எங்கோ இருக்கிற மெட்ரோ ரயிலுக்கு மெட்ரோ ரயில்ல ஏறாதவர்களுக்கெல்லாம் 20,000 கோடி 10,000 கோடின்னு சொல்றீங்க. ஆனால் இங்க மாதவரத்திலிருந்து போடக்கூடிய மெட்ரோ ரயிலுக்கு ஒரு ரூபாய் தரல.
ம்.
நாங்க மிக்ஸாம் புயல் பேரிடர்னே அறிவிக்கவே மாட்டோம், தெரிஞ்சதை பாருங்க. அப்படி பேசக்கூடிய கட்சி தமிழ்நாட்டுல, அதுக்கு மாநில தலைவர் அதை வந்து அதை பத்தி எதுவுமே பேசல. ஆகையினால இவர் வந்து பேசி மடைமாற்றம் செய்கிறார்.
ம்.
என்னை பேசுவதனால் நீங்கள் மாற்றி விடலாம் நினைச்சீங்கன்னா நீங்க ஒன்றும் இயேசுநாதர் அல்ல.
நபிகள் நாயகம் அல்ல. உங்களை நம்பி ஒரு பெரிய கூட்டம், 8 கோடி கூட்டம், ஆகா தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் பயங்கரமாக பேசுகிறார். அவ்வளவு தூரத்துக்கு கல்வியில தமிழ்நாடு பின்தங்கியெல்லாம் இல்லை. நீங்க போய் ஒரிசாவில பேசலாம் அல்லது பீகார்ல பேசலாம். தமிழ்நாடு அறிவு சார்ந்த பகுதி அப்படின்னு நான் 100% நம்புறேன். எங்களை போன்ற ஏழைகளுக்கு கல்வியில் உயர்தர கல்வியை கொடுத்தது தமிழ்நாடு, வாய்ப்பை கொடுத்தது தமிழ்நாடு. இங்க கொரோனா காலகட்டத்துல விவசாயிகள் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. அப்ப பொருளாதாரத்திலே நாம் உயர்ந்திருக்கிறோம். நம்மை ஒட்டி பிழைக்கிற, நம்மளை ஜிஎஸ்டின்னு சொல்லி அட்டையை போல் உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சுகிற மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் என்று சொன்னால் இது எந்த விதத்துல நியாயம்? அதுக்கு உங்களால ஒரு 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 சின்ன ஏதாவது ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாரா? முல்லை பெரியாறு, காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, அதற்காக உங்கள் நிலைப்பாடு என்ன? நீட்டில் ஏதாவது இறந்த மாணவ அல்லது மாணவியருடைய இல்லங்களுக்கு சென்று இந்த மாதிரி இப்படி பண்ணாதீங்க, நல்லா படிங்க, மெரிட்ல படிங்க, இங்க வந்து நரேந்திர modi அவர்கள் இந்திய நாட்டில் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி மக்களை போய் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? நீங்கள் ஏழை குடிசையில் என்றைக்காவது அமர்ந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிருக்கீங்களா சார்? எதுவுமே செய்யாம வெறும் எது வந்தாலும் வார்த்தைகள் பேசிவிட்டு ஏதாவது போனா உலகம் நம்பாது உங்களை. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அவர் பயத்தோடு இருக்கிறாரா இல்லையா என்பதை இந்த மாத இறுதியில் தெரிந்துவிடும்.
ரைட். இந்த சூழல் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி.